ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. மூன்றாம் ஜாம பூஜை இது நள்ளிரவு 12:26 முதல் அதிகாலை 3:26 வரை இருக்கக்கூடிய காலம் மூன்றாம் ஜாம பூஜை. இந்த காலம் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பேர். ஸோ உருவமற்ற சிவபெருமான் அம்பிகையின் ஆக்ஞையினால் அருவுருவமாக இந்த உலகத்துக்கு அவரை தன்னை வெளிக்காட்டிய காலம் அப்படின்றது இந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பேர். இதற்கு சக்தி காலம், அம்பிகையும் சிவனும் சேர்ந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். அதனால தான் இதற்கு ரொம்ப சிறப்பு. நம்ம முன்கூட்டியே பார்த்த மாதிரி இந்த காலத்தில் எல்லா விதமான கோரிக்கைகளும் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். சக்தி மிகுந்த காலம். நாம் நம்மளுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொள்வதற்கு உண்டான காலம், நம்மளுடைய கர்ம வினைகளை கழிப்பதற்கு உண்டான காலம் இது. இந்த காலம் லிங்கோத்பவ காலம் அப்படின்றது நம்ம கேட்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். நம்மளுடைய ஆற்றல் உயர்வு பெறும், ஞானம் கிடைப்பதிலிருந்து நம்மளுடைய கர்ம வினைகள் அகல்றதுலேருந்து எல்லா விதமான சக்திகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய காலம் இது. தவறாமல் பூஜை செய்ய வேண்டிய காலம். நம்மளுடைய பூஜா பொருட்களை அல்லது ருத்ராட்சத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சக்தி ஏற்றுறதுக்கும் உகந்த காலம் இது. அதை நான் தனியாக எப்படின்றத சொல்லியிருக்கேன், அது போல் பண்ணுங்க. ஸோ இந்த ஜாமத்திற்கு உண்டான விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே அபிஷேகம் அப்படின்றத பார்க்குறோம். தேன் அபிஷேகம், தேனால் செய்யக்கூடிய அபிஷேகம் சிறந்தது, சிறப்பு வாய்ந்தது. அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் நெல்லி இலை, வில்வதளம், தாளம்பூ. தாளம்பூ பொதுவாக சிவபெருமானுக்கு நாம் பயன்படுத்த மாட்டோம், அதுக்கான காரணம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல இந்த மூன்றாம் ஜாமம், இந்த லிங்கோத்பவ காலத்தில் தாளம்பூவால் அர்ச்சிப்பது சிறப்பு. பழம், மாதுளை பழம். நைவேத்தியம் எள் கலந்த சாதம் அல்லது கலவை சாதங்கள். ஏன் எள் கலந்த சாதம்னா, உலக ஜீவராசிகள்லாம் பஞ்சம் பட்டினியில் இருந்தப்போ அம்பிகை இந்த எள் கலந்த சாதத்தை தான் எம்பெருமானுக்கு படைச்சி எல்லாருக்கும் பசிப்பினை நீக்கக்கூடிய காலம். அதற்காக தான் இந்த காலத்தில் எள் கலந்த சாதத்தை நாம் நிவேத்தியம் பண்ணுறோம். அலங்காரம் அரைத்த பச்சை கற்பூரம் ப்ளஸ் ஜாதி முல்லை, அதால் பண்ணக்கூடிய பச்சை கற்பூரத்தால் நீங்கள் அலங்காரம் பண்ணுங்க. அதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஜாதி முல்லை சாற்றுங்க. இந்த அலங்காரம் சிறப்பானது. ஏன்னா அடுத்தது மந்திரம் பார்க்குறோம். ஓம் லிங்கேஸ்வராய நம. இதுதான் இந்த ஜாமத்திற்கு உண்டான பூஜா விதிமுறை. ஸ்ரீமாத்ரே நம, ஸ்ரீ குருபியோ நம, சிவாய நம.